பி.எஸ்.ஜி & சன்ஸ் சாரிட்டிஸ் நிறுவனத்தின் 100 ஆண்டு தொண்டு சேவையை நினைவுகூரும் வகையில் காதம்பரி-2026 4 நாள் இசை விழா 02.01.2026 முதல் 05.01.2026 வரை PSG IMS&R அரங்கத்தில் நடைபெறுகிறது. கர்நாடக இசை, லைட் கிளாசிக்கல், நடன கலை நிகழ்ச்சிகளுடன் மாணவர்கள் மற்றும் பிரபல கலைஞர்கள் பங்கேற்கும் இந்த விழாவில் பத்மஸ்ரீ விருது பெற்ற சுதா ரகுநாதன் மற்றும் பாடகர் சத்ய பிரகாஷ் ஆகியோரின் சிறப்பு கச்சேரிகளும் இடம்பெறுகின்றன. தினமும் மாலை 5 மணி முதல் இரவு 8.30 மணி வரை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. முன்பதிவு மூலம் இலவச அனுமதி வழங்கப்படுகிறது.
PSG arts and சயின்ஸில் ஃபைனல் இயர் கர்நாடிக் மியூசிக் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வருஷம் 2026 காதம்பரி வந்துட்டு PSG IMSRல நடக்க போகுது. ஜனவரி 2ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. PSG ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் PSG கல்லூரியில் இருக்கிற மாணவர்கள், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அங்கே பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க.